நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரம்மோஸ் மிசைலினுடைய திறன் என்ன அப்படின்றத ஒரு உண்மையான சூழல்லையே நம்ம பார்த்தாச்சு. பாகிஸ்தானுக்குள்ளே அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து நம்ம இதோட ஒரு பெரிய விஷயத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம், அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய முன்னாள் டிஆர்டிஓ தலைவர் சயின்டிஸ்ட் சுதீர்குமார் மிஸ்ரா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் டிஆர்டிஓ வந்து ஹைப்பர்சானிக் இன்ஜினை சோதனை பண்ணியிருக்கிறாங்க, வெற்றிகரமாக சோதனை பண்ணியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் நம்ம ஹைப்பர்சானிக் மிசைலையும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம், டெப்ளாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இப்போ நேற்று சொல்லியிருக்காரு, ஆப்ரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை, பாகிஸ்தானை நம்ம ஒரு ப்ரொபேஷன் பீரியட்ல வச்சிருக்கிறோம், அவங்க ஒழுங்காக நடந்துக்கலை, பயங்கரவாதத்தை திரு பயங்கரவாதத்தை திருப்பியும் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க மீது ஆப்ரேஷன் சிந்தூரை மீண்டும் தொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ வரும் நாட்களில் பாகிஸ்தானின் மீது நம்ம ஹைப்பர்சானிக் மிசைல் தாக்குதல் நிகழ்த்துவதற்கான அந்த வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, பாகிஸ்தான் ஒழுங்காக நடந்துக்கல அப்படின்னா. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மிசைல் அர்சினல் இருக்குல்ல, அதனுடைய அந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பறந்து விரிவடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். Pralay missile, Prithvi ballistic missile இதெல்லாம் இன்னும் நம்ம பிக்சருக்குள்ளே வந்துட்டு கொண்டு வரல. ஸோ நம்ம பயன்படுத்தி இருக்கிறது BrahMos missile, Scalp missile, Hammer missile. So இது போக ஹைப்பர்சானிக் மிசைல் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய அந்த ஆப்ஷன்ஸ் அப்படின்றது இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். பாகிஸ்தானுக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு வல்னரபிலிட்டி, ஒரு பயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நிகழ்ந்துட்டா அடுத்த நேரம் எந்த இந்தியன் மிசைல் வந்து உள்ள தாக்குதலை நிகழ்த்த போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த நாட்டினுடைய இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், மக்கள் உட்பட எல்லாரும் அச்சப்படுற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது சுத்தமாக இருந்தும் இல்லாததும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் ஒரு கான்ஸ்டன்ட் ஃபியர், பயம் இப்போ அவங்கள தொத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கு இந்தியா நடத்தின அந்த தாக்குதல் சம்பந்தமாக. சுக்கூர் ஏர்பேஸில் நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹேங்கரை வந்து அடிச்சிருக்கிறோம் ரேம்பேஜ் மிசைலின் மூலமாக. ஜாகுவார் ஃபைட்டர் ஜெட்லேருந்து ஃபயர் பண்ண ரேம்பேஜ் ஏர் லான்ச்டு பேலிஸ்டிக் மூலம் பேலிஸ்டிக் மிசைலின் மூலமாக நம்ம அடிச்சிருக்கிறோம் அப்படின்றது செய்தி வந்திருக்கு. இதில் அந்த ஹேங்கரில் இருந்த ட்ரோன்ஸ் பாகிஸ்தானினுடைய விங் லோங் டூ யூஏவி வந்து பெரிய அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கிறதா செய்தியில் வந்திருக்கு. ஸோ அந்த ஹேங்கரில் அவங்க எத்தனை யூஏவிஸ் வச்சுருந்தாங்கன்னு தெரில, எத்தனை சர்வேலன்ஸ் ட்ரோன்ஸ் வச்சுருந்தாங்கன்னு தெரில. ஆனால் அங்கே இருந்தது அனைத்தும் வந்து பெரிய அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மினிமம் ஒரு ட்ரோனாவது காலி ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ட்ரோன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ம்டு ட்ரோன்ஸ், இதை வந்து சைனா கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கி பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க, அங்கே பயங்கரவாதத்தை ஒடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஆர்ம்டு ட்ரோன், அதாவது எப்படி வந்து நம்ம இந்த தப்பாஸ் யூஏவியை சொல்கிறோமோ, எப்படி ப்ரிடேட்டர் ட்ரோன் சொல்கிறோமோ, அதெல்லாம் வந்து ப்ரிடேட்டர்லாம் ரொம்ப ஒரு பெரிய குவாலிட்டி. அது வந்து male U A V, sorry HALE U A V, high altitude long endurance. So இந்த விங் லாங் டூ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா male U A V, medium altitude long endurance U A V. So இதை வந்து நம்ம அடித்து காலி பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ட்ரோனோட யூனிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு மில்லியன் வந்துட்டு வரும் மினிமம் லெவல் வச்சாலே. ஸோ இப்படி பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த இழப்புகள் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட இழப்புகளை வந்து அவங்க மூடி மறைச்சிட்டு இருக்காங்க நண்பர்களே. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் இப்போ நேற்று பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அவங்களுடைய இராணுவ அதிகாரிகளை சந்தித்து, இராணுவ வீரர்களை சந்தித்து அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானினுடைய அந்த வெற்றியை வந்து அவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. என்ன வெற்றி தேடி பார்த்தா எதுவும் காணாம். செகண்ட் வேர்ல்டு வாரில் ஜெயிச்ச இங்கிலாந்தும் ரஷ்யாவும் கூட வந்துட்டு அந்த போர் முடிஞ்சோடனே தன்னடக்கத்தோடு அடக்கி வச்சிட்டாங்க. நீங்கள் பதினோரு ஏர்பேஸை இழந்துக்கிட்டு இன்னமும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப விசித்திரமான ஆட்களாக இருக்கிறாங்க. ஸோ அந்த இதில் அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, நேற்று இந்தியா வந்து நம்மளுடைய பேசஸின் மீது குண்டுகள் வந்து போடுறாங்க, பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தகவலை நைட்டு ரெண்டரை மணி அளவில் ஆசிம் முனீர் அவர்கள் வந்து எனக்கு தொடர்பு கொண்டு சொல்கிறாரு, மே பத்தாம் தேதி நைட் வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம தாக்குதல் நிகழ்த்தினதையே அவர் வந்து அப்படியே ஓப்பனாக ஒத்துக்கிறார். ஷேபாஸ் ஷெரீஃப் வந்து ஒத்துக்கிறாரு, இந்த மாதிரி இந்தியா அட்டாக் பண்ணாங்க, அப்போ தான் அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. வெற்றி கொண்டாட்டத்தில் இந்தியா அவங்க மீது தாக்குதல் நிகழ்த்தினதை பற்றி நீங்கள் சொல்கிறீங்களே, என்ன விதமான ஒரு அப்ரோச் இது? அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க இந்தியா தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க, உங்களுக்கு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமே இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா நடத்தின இந்த மிசைல் அட்டாக்ஸை வந்து நம்ம உள்நாட்டில் தயாரித்து அந்த தொழில்நுட்பத்தை வச்சு தடுத்துருக்குறோம், முறியடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சிரிப்பு அடுத்து இதை கேட்க கேட்க சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இதெல்லாம் சொல்கிறாரு. ஹை ரெசல்யூஷன் ஃபோர் கே இமேஜ்னு கூட சொல்லிடலாம், அந்தளவுக்கு ஹை ரெசல்யூஷன் சேட்டலைட் இமேஜஸின் மூலமாக எப்படிப்பட்ட சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும், உலகத்திற்கே வந்து தெரியும். பதினோரு மெம்பர்ஸ், ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மெம்பர் வந்து இறந்துருக்கிறாங்க அப்படின்ற நீங்களே ரெகக்னைஸ் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ அப்புறம் நீங்கள் எந்த உள்நாட்டு டெக்னாலஜி வந்து தயாரிச்சிங்க? நீங்கள் வச்சிருக்கிறது ஃபுல்லாமே சைனா கிட்டேருந்து வாங்கி வச்சிருக்கிறது. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது என்ன இருக்குது? ஒரு விஷயத்தை படித்து பார்த்தா அதில் அவ்வளோ பொய்கள் இவங்க சொல்கிறது. அவங்களுடைய H Q nine air defence system வந்து ஒட்டு மொத்தமாக தூங்கிட்டு இருந்தது. ஸோ இப்படி இன்னமும் பாகிஸ்தானிகள் ரொம்ப வேடிக்கையாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் அமைதி பேச்சுவார்த்தையை துவங்கணும், ஒரு டேபிளில் உட்காந்து நம்ம பேசணும், இந்த மோதல்னால வந்துட்டு இன்னல்கள் தான் மிஞ்சும், நிறையா துயரங்கள் தான் வந்துட்டு வரும், அதனால் நம்ம அமைதி பாதையை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி ஷேபாஸ் ஷெரீஃப் வந்து அடுத்து அமைதியை பற்றியும் பேசியிருக்கிறாரு. இவர் எதற்கு அமைதியை பற்றி பேசுகிறார் அப்படின்றது தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன ரீசன் தான், இந்தியன் மிசைல்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. இப்போ இங்கே ஓவராலாக நம்ம கடைசியில் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதியாக இதுலேருந்து நம்ம என்ன ரிசல்ட் எடுத்துக்கணும்னா, இந்த மிசைல் அட்டாக்கு அப்புறம் India China India sorry India Pakistan இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பாகிஸ்தானினுடைய ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய அந்த கேபிட்டலைசேஷன், அவங்க எவ்வளோ பணம் வந்து அதில் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது மைனஸில் போயிருக்கு. மைனஸ் டூ பர்சன்ட்டோ டூ டு த்ரீ பர்சன்ட்டோ யூரேஷியன் டைம்ஸ் பத்திரிகையில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் அதோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மூணு பர்சன்ட் கூடி இருக்கு.
ஸோ ஒரு பொருளாதாரம் இந்த விஷயத்தால் பாதிக்கப்படலை, பட் பூஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றது வந்து ஒரு மாபெரும் வெற்றி, மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னே சொல்லலாம். இது இது பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து பயப்படுறாங்க, எந்த நேரத்தில் வேணாலும் இந்தியா தாக்குதல் நிகழ்த்தலாம், இந்த நாட்டினுடைய அந்த இறையாண்மைக்கே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் பயப்படுறாங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் ஷெபாஸ் ஷெரீஃப் வந்து சொல்றாரு, நம்ம பேச்சுவார்த்தைக்கு வரணும், இதை எதையும் சுமூகமாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ பாகிஸ்தானால் இந்த இந்தியன் ப்ரெஷரை வந்துட்டு எடுத்துக்க முடியல, அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனி அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட போவாங்க, கத்தார் கிட்ட போவாங்க, சவுதி கிட்ட போவாங்க, மறைமுகமாக ஒரு பேச்சுவார்த்தையை துவங்க முயற்சி பண்ணுவாங்க. புத்திசாலித்தனமாக அந்த வேலையை வந்து அவங்க செய்ய நினைப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் கூட இறங்கி போகக்கூடாது, இப்போ இருக்கக்கூடிய அதே ஸ்டாண்டில் இருக்கணும். ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கிறதே அவங்களுக்கு மிகப்பெரிய பெரிய ஒரு நெருக்கடி. பாகிஸ்தானுக்கு வரக்கூடிய அந்த முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து வச்ச மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே யோசிப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியிலேருந்து வெளியே போனது வெளியே போனதாகவே இருக்கணும். இதே நிலைப்பாடில் அரசாங்கம் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப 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 பாராட்டுக்குரியது. ஆனால் பாகிஸ்தான் வந்து நீ அடுத்து வரப்போகிற நாட்களில் இந்த அமைதி சமரசம் அப்படின்றத பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணுவாங்க நண்பர்களே. சரி, இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல நினச்சது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நம்ம நாட்டுக்குள்ளே சைனாவினுடைய P L fifteen air to air missile வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். சில மிசைல்ஸ் வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். ஒரு சில மிசைல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இன்டாக்டாக வந்துட்டு இருக்கு. அதாவது எக்ஸ்ப்ளோடே ஆகாமல் அந்த மிசைல் வந்து இன்டாக்டாக எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த மிசைலுக்கு மிக மிகப்பெரிய டிமாண்டு. ஃப்ரான்ஸு, ஜப்பான், அமெரிக்கா உட்பட எல்லாருமே அந்த மிசைலுடைய டெக்னாலஜியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் காமிச்சிட்டு இருக்கிறாங்களாமா. ஸோ நம்ம சைனா எப்படி அந்த மிசைல் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய டெக்னாலஜி என்ன, கேப்பபிலிட்டி என்ன அப்படின்றத அதனுடைய அந்த காம்பனன்ஸை பார்த்து வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது என்னன்னா, நம்மளுடைய டெக்னாலஜி எப்படி இருக்குது என்ன அப்படின்றது இந்தியா பார்த்துட்டாங்க அப்படின்னா, ஸோ நாளைக்கு இது இது எப்படி வந்து காம்பீட் பண்ணுறது, இது எப்படி வீழ்த்துறது அப்படின்றத அவங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படுறாங்க. சைனாவினுடைய அந்த P L fifteen air to air மிசைலினுடைய range வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட மிசைல் இன்டாக்டாக ஒன்று இந்தியன் சைடு இருக்கிறது அவங்களால ஏற்றுக்க முடியல. ஸோ கண்டிப்பாக இந்நேரம் பாகிஸ்தானை போட்டு வந்து சைனீஸ் சைடு பயங்கரமாக வறுத்து எடுத்துகிட்டு இருப்பாங்க, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களேடா, இப்படி ஒரு மிசைலை போயிட்டு உள்ளே போட்டுட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களாங்க வேணும்னே பண்ணோம், அது வேலையே செய்யலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் சைனா கிட்ட பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி போகும். ஸோ இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும், இந்த பயங்கரவாதத்தை பொறுத்த வரைக்கும். அதனால ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு முக்கியமான ஆல் பார்ட்டி டெலிகேஷனை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியில அனைத்து கட்சியும் சேர்ந்த ஒரு ஏழு மெம்பர் டெலிகேஷனை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்க போகிறாங்க. ஸோ இவங்க ஏழு பேருமே வந்து பார்த்திங்கன்னா எம்பிஸ். ஸோ இவங்க வந்து வெளிநாடுகள்னால் முக்கியமாக இந்தியாவினுடைய நட்பு நாடுகள், யுஎன்எஸ்சி மெம்பர் கண்ட்ரிஸ். ஸோ அந்த நாட்டுக்கு போய் அங்கே நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை, அவங்க நாட்டு தலைவர்களை சந்தித்து நம்மளுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க போகிறாங்க. ஒரு நாடாக இந்தியாவாக நாங்கள் வந்து இந்த பயங்கரவாதம் அப்படின்ற இந்த விஷயத்துக்கு எதிராக ஒருங்கிணைஞ்சு இருக்கிறோம், பயங்கரவாதத்தை துளியும் வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், டெரரிசமை எல்லா ஃபார்ம்ஸ்லையுமே நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்றத நம்ம சார்பாக இவங்க போய் ரெப்ரசன்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த நாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து எம்பிஸ் வந்து ஒரு ஏழு பேர் வர்றாங்க அப்படின்றப்போ அதை அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக பார்ப்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே ரெப்ரசன்ட் பண்ணி இந்த எம்பிஸ் போகிறாங்க. எம்பிஸ் யார் யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசி தரூர் காங்கிரஸை சேர்ந்தவர். அவர் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை அப்போ பயங்கரமாக பாகிஸ்தானோட அந்த பொய் பிரச்சாரங்களை உடைச்செறிஞ்சார். நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வந்துட்டு சொன்னார் இந்த பிரச்சனை சம்மந்தமாக. அடுத்து ரவிசங்கர் பிரசாத் பிஜேபி எம்பி, அடுத்து சஞ்சய் குமார் ஜேடியு கட்சியை சேர்ந்தவர், அடுத்து பை ஜெயந்த் பாண்டா அவர் வந்து பிஜேபி, அடுத்து கனிமொழி உங்களுக்கு தெரியும், கனிமொழி எம்பி அவர்கள் டிஎம்கே சேர்ந்தவங்க, அடுத்து சுப்ரியா சூலே என்சிபி கட்சி மகாராஷ்டிரா, அடுத்து ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா. ஸோ அவங்க ஏழு பேர் வந்துட்டு போகிறாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஒரு சிறப்பான பணியை மேற்கொள்ள போகிறார்கள். முக்கியமாக அவங்க யுஎன்எஸ்சி மெம்பர் கண்ட்ரிஸை வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து பேச போகிறாங்க. யுஎன்எஸ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பிங்கு. ஸோ அதில் வந்து அஞ்சு பெர்மனன்ட் மெம்பர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ சைனாவுக்கு இந்த டெலிகேஷன் போவாங்களா என்ன அப்படின்றது தெரியல. இவங்களோடய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிப்ளமேட்ஸும் வந்து போக போகிறாங்க. முக்கியமாக இங்கே சசி தரூர் வந்து நிறையா முக்கியமான விஷயங்களை பாகிஸ்தான் சம்மந்தமாக மற்ற நாடுகளுக்கு தெளிவுபடுத்துவார் அப்படின்றத வந்துட்டு நான் நம்புகிறேன். சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்தி, துருக்கியினுடைய நிறுவனம் போட்டு புலம்பி தள்ளுறாங்க பாவம். அந்த நிறுவனம் செலிபி அப்படின்ற அந்த நிறுவனத்தினுடைய பங்குகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாகவும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. கடந்த இரண்டு நாட்கள் இருபது சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாள் நான் சொல்கிறேன். இந்த செலிபி நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, துருக்கியை சேர்ந்த நிறுவனம், இஸ்தான்புல்ல தான் அதனுடைய தலைமையிடம் வந்திருக்கு. ஸோ நம்ம அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனத்தினுடைய அந்த செக்யூரிட்டி கிளியரன்சஸை எடுத்து விட்டுட்டோம். ஸோ அதனால் அவங்க இந்தியாவில் இனிமேல் ஆப்ரேட் பண்ண முடியாது. அந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கார்கோஸை ஹேண்டில் பண்ணுறது, டிஸ்பேச் பண்ணுறது, ஸோ அதை வெளிநாடுகளுக்கு அனுப்புறது, ஸோ இந்த வேலையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்துக்கு ஏன் மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்தினுடைய அதாவது த்ரீ பை ஃபோர் ரெவன்யூ, முக்கால்வாசி ரெவன்யூ வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய கார்கோ ஹேண்ட்லிங்னால தான் வருதாமா. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா நம்மளை வச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு நடவடிக்கை எடுத்தோடனே ஐயையோ வலிக்குதே குத்துதே குடையுதேன்னு சொல்லிட்டு துருக்கியை சேர்ந்த நிறுவனம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா விதமான சட்ட நடவடிக்கைகளையும் எடுத்தாவது இந்த தடையை திரும்ப பெறுவோம், இந்திய அரசாங்கம் வந்து எங்களை இங்கே செயல்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களே, அதை வந்து நாங்கள் சேலஞ்ச் பண்ணுவோம், கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணுவோம். அதே நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவாகவும் நாங்கள் என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டு அவங்ககிட்ட நாங்கள் சரி செய்ய பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பிஸ்னஸ் இதுக்கு மு இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் இடையில இருக்காது. இன்னும் நிறையா பிஸ்னஸை நம்மளுடைய கவர்மெண்ட் கேன்சல் பண்ண போகிறாங்க. ஸோ துருக்கிக்கு தெரியும், நம்ம எல்லாமே பண்ணிவிட்டு ஈஸியாக இந்தியா கிட்ட பிஸ்னஸ் டீலிங்கும் பண்ண முடியாது, நம்ம பேசுகிறதுனால நம்மளுக்கும் ஒரு சில இழப்புகள் இதனால் ஏற்படும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க. சரி நண்பர்களே, இதான் முக்கியமான விஷயம் இந்த வீடியோ நான் சொல்ல வந்தது. இந்த கார்கோ ஹேண்ட்லிங் துருக்கியை சேர்ந்த நிறுவனம் பண்ணுறாங்களே, ஸோ அதை வந்து இந்திய நிறுவனங்களும் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. பேர்ட் குரூப் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க, அப்புறம் ஏர் இந்தியா சாட்ஸ் அப்படின்ற நிறுவனம் இருக்கிறாங்க, ஏஐ ஏர்போர்ட் சர்வீசஸ் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இனிமேல் இந்த வேலையை பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது.
ஸோ இதுக்கடுத்து அசர்பைசானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா போக போக ரிஃப்டாக தான் போகுது. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன், அர்மீனியாவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை அவங்க ஒரு பக்கம் புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. சரி நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த மிசைல் டெக்னாலஜி அதனுடைய கேபபிலிட்டி இப்போ உலகமே வந்துட்டு பார்த்துருக்குறாங்க. மேற்கத்திய நாடுகளை சேர்ந்த ஒரு சில டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜான் ஸ்பென்சர் இந்த மாதிரி ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரம்மோஸ் மிசைலை தடுப்பதற்கு உலகத்தில் எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இன்னும் நிறைய அந்த மாதிரியான மிசைல்ஸை நம்ம டெவலப் பண்ணுவோம். அதனுடைய ரேஞ்சஸ் வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டடாக வந்துட்டு இருக்கும். ஸோ காலங்கள் அடுத்து போக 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 பாகிஸ்தானை நம்ம எங்கேருந்து வேணாலும் ரொம்ப ஈஸியாக அடிக்கலாம் அப்படின்ற அந்த நிலை வந்துட்டு வரும். ஸோ பாகிஸ்தானோட வல்னரபிலிட்டி அப்படின்றது அதிகமாக போகுது. ஸோ இதை சரி செய்யும் விதத்தில் பாகிஸ்தான் வந்து இன்னமும் நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை சைனா கிட்டேருந்து வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கிடையாது, அமெரிக்காவின் பக்கம் போவாங்க. அமெரிக்கா கிட்டேருந்து ஏதாவது டெக்னாலஜியை எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமை வாங்குவதற்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்படி தான் இந்த விஷயம் போக போகுது. ஆனால் பாகிஸ்தான் ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரின் மூலமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம அந்த பயங்கரவாதத்தினால நிறைய இழந்து வந்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக நம்ம கிராஸ் பார்டர் டெரரிசமை நம்ம அட்வான்டேஜுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை நிலமை. இதனால நம்ம நாட்டையே பறி கொடுக்க வேண்டிய அந்த சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பாகிஸ்தான் இப்போ உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. திருந்துவாங்களான்னு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.